எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா New Holland 3630 tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த New Holland 3630 55 HP வண்டிங்க. Power steering, dual clutch, oil brake, டர்போன்னு உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி side gear, extra fitting, top, hook பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. உங்களுக்கு வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு 16 சைஸு, ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. 55 ஹெச்பியில் ஒரு பவர் ஸ்டேரிங் டிராக்டர் வேணும் உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்லாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மேல் நம்ம சேனலோட உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் New Holland 3630 55 HP கொண்ட 2013 மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் மதுரை மாவட்டம் மேலூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,25,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.